அனைவருக்கும் வணக்கம். நான் திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு ரஜினிகாந்த் சொல்லுவாருங்களா, அந்த மாதிரி ஒரு மாசமா வீட்டுக்குள்ளேயே ஒண்டிக்கிட்டு இருந்த விஜய் இப்ப திரும்பி வெளியே வந்துட்டார். தலை காட்ட ஆரம்பிச்சிட்டார், நல்லா பேட்டியெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார், திமுகவை விமர்சிக்கவும் ஆரம்பிச்சிட்டார். சரி ரைட்டு, அவர் வர்றாரு, ஒரு அரசியல் கட்சி வர்றாரு, ரைட்டு. இப்போ அந்த நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க இல்லைங்களா, அதுக்கு விஜய் தான் காரணம். அது எல்லாத்துக்கும் தெரியும். விஜய்க்கு தெரியுமா? தெரியும். அதனாலதான் ஓடி ஒண்டிக்கிட்டார் இல்லைங்களா. அப்ப விஜய் என்ன செய்யணும்? இந்த நாற்பத்தேழு பேர் நாற்பத்தோரு பேர் இறந்தவங்க வீட்டுக்கு வந்திருக்கணும். ஆனா விஜய் வரல. இழப்பீடு கட்டாயம் விஜய் கொடுக்கணும், அதெல்லாம் தப்பு இல்லை, அதை வாங்குறதும் தப்பு இல்லை. ஆனா விஜய் அதை எப்படி செஞ்சிருக்கணும், முறைப்படி என்ன செஞ்சிருக்கணும், விஜய் ஏன் அங்க வர சொல்றாரு அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பார்க்கலாமா? திடீர்னு எப்படி விஜய் முளைச்சாரு அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவதுங்க, ஒரு வீட்டில் துக்க நிகழ்ச்சி நடந்ததுன்னா, சாதாரணமாக குடியிருப்பவங்க ஒரு வீட்டில் துக்க நிகழ்ச்சி நடந்ததுன்னு வைங்க, அது கண்டிப்பாக வந்து தூரத்து சொந்தம் ஒரு தள்ளி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அங்காளி பங்காளி மாமன் மச்சனை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம உறவுக்காரர் சொல்லி அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிருங்கப்பா, தகவல் சொல்லிருங்க, அவங்களாம் வரட்டுன்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம ஒரு சாதாரண மனுஷன், நமக்கு தெரியாது, நம்ம பெரிய ஆளு கிடையாது. அதனால நம்ம பேப்பரில் இப்போல்லாம் பேப்பர்லையும் போடுவோம், பேப்பரை பார்த்துட்டு வர்றவங்க உண்டு. சில பேர் பேப்பரை பார்க்கல எனக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. அதனால ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிருப்பான்னு சொல்லுவோம். தொலைபேசி மூலமாக எல்லாரும் தகவல் சொல்லிடுவாங்க, வருவாங்க. சரியா? அது நியாயம். நம்ம வீட்டில் நடக்கும்போது அது அப்படி நடக்கும், தகவல் சொல்லி வருவோம். விஜய் பார்த்துக்குங்க, அந்த ஆளோடைய கூட்டத்தில் தான், அந்த நபரோட கூட்டத்தில் தான் நடக்குது. அங்கே செத்து போயிட்டாங்கன்னு தெரியும். ஐயா எஸ்கேப்பு, தலை தெறிக்க ஓடி போய் ஃப்ளைட் ஏறி ஓடிட்டாப்புல மெட்ராஸ்க்கு ஓடி போய் வீட்டை கதவை நல்லா வீட்டை பூட்டி படுத்துக்கிட்டாப்புல. ஆள் வெளியவே வரல, ஒரு மாசமா வெளியே வரல. அவருக்கு சப்போர்ட்டாக நிறைய முட்டு கொடுத்தாங்க. திருமாவளவன் கூட முட்டு கொடுத்தாப்புல, அப்புறம் பிஜேபி முட்டு கொடுக்குறாங்க, ஏடிஎம்கே முட்டு கொடுக்குறாங்க, எல்லாரும் முட்டு கொடுக்குறாங்க. சீமான் மட்டும்தான் எதிர்த்தாரு. அதனால சீமானை நிறைய பேர் கடுமையாக விமர்சிச்சாங்க. யாரே இல்லை, இந்த அனில் குஞ்சுகளும் சில பிஜேபி அவங்க அவங்கெல்லாம் விமர்சிச்சாங்க. இப்போ திடீர்னு விஜய்க்கு எங்கிருந்து இந்த தைரியம் வருது? இவ்வளவு நாளாக ஒண்டிக்கிட்டு இருந்தாலும் எப்படி வெளியில வந்தாப்புல, அதை யோசிக்கணும் இல்லைங்களா? அப்படின்னா விஜயும் ஏடிஎம்கே கூட்டணி போட்டாங்கன்னு அர்த்தம். எப்படி? பிஜேபி பின்னணியில் இருக்குது, இந்த கேஸ் சிபிஐ கைக்கு போகுது. அப்போ சிபிஐ யார் கையில் இருக்குது? பிஜேபி கையில் இருக்குது. அப்போ பிஜேபி சொல்றதை விஜய் கேட்கணும், கேட்டுதான் ஆகணும். நீ இப்படி தான் செய்யணும்னா செய்யணும். இப்போ எப்படி எடப்பாடியார் ஆடுறாரோ அது மாதிரி இந்த பக்கம் விஜயும் ஆடணும். ஆட்டி வச்சா ஆடுவாங்க, அவ்வளவுதான். ரெண்டு பேரும் அப்படித்தான். அதனால கூட்டணி நூறு சதவீதம் உறுதியான மாதிரி தான். இன்னும் ஏதோ ஒரு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் இருக்கலாம், தொண்ணூத்தி எட்டு சதவீதம் அது உறுதியான மாதிரி தான். பெரிய மாற்றமெல்லாம் ஒன்றும் வராது. திமுக தெரியும், அது விடுதலை சிறுத்தைகளை வச்சுக்கிட்டு இன்னும் கம்யூனிஸ்ட் கட்சின்னு அட்ரஸே இல்லை, அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இன்னும் யார் யாரோ வச்சிருக்காங்க. இன்னும் தேர்தல் நேரத்தில் லெட்டர் பேட்டெல்லாம் வரும், அதையெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு அது ஒரு கூட்டணி நின்றுட்டு இருக்குது. ஒரு அது திமுகவோட ஆட்சி இந்த வர அஞ்சு வருஷம் பார்த்தாச்சு, எவ்வளவு கேவலமா ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க.
இப்ப கூட தஞ்சாவூர்ல மழை பெஞ்சு நெல்லெல்லாம் முளைப்பாரி வெட்டியா போய் இவருடைய திற நிர்வாக திறமையில எத்தனை லாக்அப் டெத்து, அப்படியே ஸ்டாலினுடைய அப்படியே போலீஸ் கண்ட்ரோல் அவருக்கு தான் இருக்குது. எப்படி போலீஸ் ஸ்ட்ரிக்டா நடந்துக்கிட்டாங்க சட்டம் ஒழுங்குல அப்படிங்கிறதெல்லாம் அஞ்சு வருஷமா பார்த்துட்டோம். மானங்கட்ட ஒரு ஆட்சியை திமுக நடத்தி முடிச்சிருச்சு. வாழ்க்கையில இனிமேல் இந்த மாதிரி ஒரு ஆட்சி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஸ்டாலின். யார் ஆட்சி வரக்கூடாது? ஸ்டாலின் மாதிரி ஒரு ஆட்சி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா நடந்துருச்சு. இப்போ விஜய் ஒரு பக்கம் எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. இத்தனை நாளா ஊண்டிக்கிட்டு இருந்தாளுக்கு எங்கடா தைரியம் வந்தது? பிஜேபி தான் பின்னணியில் நிக்குது. அதிமுகவை சொல்லிட்டாங்க, நீ பேசு, நீ அடிச்சு ஆடு, விஜய் வர வைக்கிறது ஏன் வேலை அப்படின்னு பேசிட்டாங்க. கண்டிப்பா விஜய் ஏடிஎம்கேவோட போய் தான் ஆகணும். இதுல மாற்றம் இருக்காது. நீங்க வேணாலும் பாருங்க, உங்க கருத்து என்னங்கிறத பதிவு செய்யுங்க. நீ விஜய் கட்டாயம் ஏடிஎம்கே கூட்டணி தான், கூட்டணிக்கு தான் போகணும் அப்படிங்கிறதா மாற்றமா, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதுதான் உண்மை. இது முடிவு பண்ணிட்டாங்க. அதனாலதான் எடப்பாடியார் ஒவ்வொரு மீட்டிங்லையும் அவர் தெளிவா சொல்றார், கொடி உயர பறக்குது பாரு. ஏடிஎம்கே கொடியை காட்டி உயரமா பறக்குன்னு சொன்னா கூட பெருமைங்க. விஜய் கொடியை காட்டி உயரமா பறக்குதுன்னு அவர் சொல்றாரு. அவர் என்ன சொல்லலாம்? அப்ப பார்த்தா முதலமைச்சர் யாரு? விஜயா இருக்குமோ? எடப்பாடியாருக்கு துணை முதல்வராக கொடுப்பாங்களோ அப்படித்தான் நினைக்கிறேன். என்னவோ விஜய் இவர் பேசுறத பார்த்தா அவர் அந்த ரேஞ்சுக்கு போயிட்டாருன்னு தான் அர்த்தம். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தேவைங்களா? இதெல்லாம் விடுங்க. இந்த நாற்பது பேர் அங்க போனீங்களே, உண்மையிலேயே யோசிச்சு பாருங்க. உங்க பையனுடைய இறந்தது உங்க மனசுக்குள்ள உறுத்துச்சுன்னா நடரா சுத்தி பார்க்கற போனீங்களா? நீங்க பணத்தை வாங்கிட்டு விஜய்கிட்ட பணம் வாங்கிட்டு நாளையே சுத்தி பார்க்கலாம்னு போனீங்களா? மெரினா பீச் எல்லாம் சுத்தி பார்க்கலாம்னு போனீங்களா? கொஞ்சம் கூட உங்க மனசை உறுத்துல, உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்திருந்தா போவீங்களா? அப்படியே இருந்தாலும் இவங்க நஷ்டீடு தரணும்னு நீங்க நினைச்சிருந்தா நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? ஏ நீ வேணாங்க வான்னு கொடுத்து அனுப்புடா, உனக்கு வர்றதுக்கு பயமா இருக்குல்ல, நீ பேடி தானே, உனக்கு அரசியல் ஆகாது, ஓடி போயிரு. அந்த வளர்ந்த வளர்ந்து கெட்டவன் ஒருத்தன் ஆதவர்ஜுனா இருப்பானே, அப்புறம் புஸ்ஸி ஆனந்தன்னு ஒரு பூனை குட்டி ஒன்று தெரியுமே, அவன்கிட்ட எல்லாம் கொடுத்து அனுப்பு. இல்லைன்னா மாவட்ட செயலாளர் கொடுத்து அனுப்பு. சரி, அவன் தான் மாவட்ட செயலாளர் தான் ஜெயிலில் கிடக்குறான், அதெல்லாம் தெரியுது இல்லை. அதுல எவனோ ஒருத்தனை கூப்பிட்டு அவங்ககிட்டயாவது கொடுத்து அனுப்பு. இனிமேல் நான் அரசியலுக்கு வரல, என்னால உங்க குடும்பத்துல உங்க வாரிசு இழந்தீங்க, இந்தாங்க நஷ்டீடா ஆளுக்கு இருபது லட்சம் தர்றேன் அப்படின்னு சொல்லி நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா நீங்க தன்மானம் உள்ள தமிழை. அவர் கூத்தாடி உங்க விட்டு புட்டு நடு ரோட்டுல பணம் கிடக்குது, அவன் எஸ்கேப் ஆகி ஓடுறான், அவன் வந்து உங்களுக்கு தலைவனா? சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? அறிவு இல்லையா உங்களுக்கு? நடு ரோட்ல விட்டுட்டு ஓடுறவன் பேர் தலைவனா? நின்னு சண்டை போடுறவன் தலைவனா? விட்டுட்டு ஓடுறவன் தலைவனா? உங்களுக்கு தன்மானம் ஒண்ணு இருந்தா நீங்க சென்னை போவீங்களா? போய் என்ன மெரினா பீச் சுத்தி பார்க்கலாம்னு போனீங்களா? சென்னையை நீங்க பார்த்ததில்லை, அதனாலதான் போயிட்டீங்க. அவன் பஸ் அனுப்பிச்சோடனே ஏறிக்கு வந்து போயிட்டீங்க. கொஞ்சமாவது சிந்திக்க மாட்டீங்களா? உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்ச இந்த ஆந்திராக்காரன் ஒண்ணு, தமிழ்நாட்டுக்காரன் ஒண்ணு, இவங்க தாங்க இந்த மாதிரி கேடு கேட்டு கூத்தாடி பின்னாடி போயிட்டு இருக்கிறீங்க. தயவு செய்து சிந்திச்சு நாட்டையும் நாட்டு மக்களையும் சிந்திக்கிற ஒரு தலைவனை பாருங்க. இன்னைக்கு ஒரே ஆள் ஆடுறான்னு அது நாம் தமிழர் மட்டும்தான் இருக்குது. சிந்திச்சு பாருங்க. இவனையெல்லாம் அப்படி லெஃப்ட் கையிலேயே வீட்டு பக்கமே வரக்கூடாது, ஊருக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லி போர்டு வைங்க. அப்பதான் நீங்க தன்மானம் உள்ள தமிழை அப்படின்னு சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Well, we were strangers, but I know for sure we got some.